கோவளம் ஊராட்சியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கோவளம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் ஏற்பாட்டில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் அனைத்து மக்களும் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து ஆர்வமுடன் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். புது பானையில் பச்சரிசி, வெல்லம் பொங்கல் இட்டு பொங்கி வரும்பொழுது பொங்கலோ பொங்கல் என ஒன்றிணைந்து கூறி பொங்கல் விழாவினை கொண்டாடினர். இதில் நடன போட்டி, கோலப் போட்டியில் அனைவரும் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்களுக்கு ஊக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது.